அனைவருக்கும் வணக்கம். ஸ்கூல் கதைகள் என்னும் தலைப்பிலே இதில் ஏழாவது கதையாக இருக்கிறது சைக்கிள் பார்ட் டூ. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றோம். இதை யார் மனதையும் யாரையும் புண்படுத்தும் நிகழ்வாக அமைந்துவிடாது. இது பள்ளி அளவிலே ஏற்படுகின்ற சிறு சிறு நிகழ்வுகளின் தொகுப்பே என்பதை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவர்களும் யாராயிருந்தாலும் இதை கேட்டு இதை படித்து இதை வேண்டுமென்றாலும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது, இதை நீங்கள் டவுன்லோடு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். வாங்க இப்போது இந்த கதைக்குள்ளே நாம் போகலாம். ஸ்கூல் கதை இது முழுவதுமாக ஒரு கற்பனை வடிவிலே அமையப்பெற்ற கதை. இது சின்ன சின்ன நிகழ்வுகளின் அடிப்படையிலே தொகுக்கப்பட்டது என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஸ்கூல் கதைகள் சைக்கிள் பார்ட் டூ. இன்றைக்கி எங்களுக்கு சைக்கிள் கொடுத்தாங்க சார் என்றாள் வினோதினி, பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவி. நல்லது, அப்போது இனிமேல் நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு சைக்கிளில் தான் வருவீங்களா, அப்படித்தானே? ஆமாங்க சார், ஆனால் அதில் டவுட் இருக்குது சார் என்றாள் வினோதினி வினோதமாக. அப்படியா, என்ன டவுட்டு? சார், நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வருஷா வருஷம் சைக்கிள் கொடுக்குறாங்க சார். இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது சைக்கிள் தர்றாங்க சார், அப்படித்தானே சார் என்றால் சில பல சரியான குறிப்புகளுடன் ஆச்சரியமாக. ஆம் என்று சொல்லி வைத்தேன். சரி, இதுக்கு என்ன என்று கேட்டேன். சார், நானும் ஆறாவதிலிருந்து இங்கத்தான் படிக்கிறேன் சார். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு யாரும் சைக்கிளில் வர்றது இல்லை சார். ஏன் சார் என்றால் மனதில் சர் என ஒரு நெருடல் ஏற்பட்டது. ஆமாம் ஆமாம் இல்லை என்றேன். இதற்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது சார். அப்படியா, என்ன சொல்லு? முதல்ல நம்ம ஸ்கூலில் ஒரு சைக்கிள் ஸ்டாண்ட் கட்டணும் சார். அப்போ தான் மழைக்காலங்களில் சைக்கிள் கெடாமல் இருக்கும் சார். சரி, அடுத்தது என்ன? சைக்கிள் வர்ற எல்லோருக்கும் மாதத்தில் ஒரு நாள் பரிசுகள் முடிந்தவரை தரலாம் சார். இல்லைன்னா வழிபாட்டு கூட்டத்தில் அவர்களை ஆசிரியர்கள் பாராட்டலாம் சார். மேலும் அவர்களுக்கு அரசு ஏதாவது ஊக்கத்தொகை ஏதாவது வழங்கலாம். இல்லைன்னா பள்ளிக்கூடத்துக்கு சைக்கிளில் வர்ற எல்லாத்துக்கும் ஒரு ரூபாய் என தருவதாக அறிவிக்கலாம். கொஞ்ச நாட்களுக்கு இது அப்படியே டெவலப் ஆகிடும், அதுவே பழக்கமாகவும் மாறும் சார் என்றார் வினோதினி வினோதமாக. அப்புறம் சார், முக்கியமாக பஸ்ஸில் தொங்கிட்டு தொங்கிட்டு வர்றது குறையும். சரியாக தான் உள்ளது. இது நடக்குமா? நடக்கும் சார் என்றாள் வினோதினி மீண்டும் வினோதமாக. நன்றி நன்றி நன்றி. மீண்டும் ஒரு கதையிலே உங்களை சந்திப்போம். நன்றி.